ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். கோமதி, மீனா, ராஜ் எல்லாமே கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு மீனா கிட்ட என்னடி இன்னைக்கு சமைக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஏன் கேட்குறீங்க, நான் தான் ஓடி வந்தவளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்காடி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க, எல்லாரும் இருக்கும்போது தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இருந்தாலும் என்ன ஓடி வந்தேன்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஆமாம், நீ ஓடி வரல, காரில் தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிண்டல் பண்ணுறாங்க. மீனா வந்து தெரியாமல் ராஜி மேலே கை வச்சிடுறாங்க. ராஜி வந்து வலியில துடிக்கிறாங்க. கோமதி அதை பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணனுங்க எப்போவுமே இப்படி தான், பாசம் வச்சா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. அதே கல்யாண விஷயத்துல ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அப்படியே கீழே போட்டு உடச்சிருவாங்க. இதே நான் ஓடி வராமல் இருந்தாலும் அவங்க மாமா உயிரோட கொளுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. மீனா வந்து அவங்க மைண்டை சேஞ்ச் பண்ணுறதுக்காக கண்ணத்தை கிள்ளிட்டு பாரு இப்போவும் அவங்க அத்தையோட கண்ணை வந்து ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. நானே சமைச்சிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சிடுறாங்க. அடுத்து வந்து கதிர் வந்து கடைக்கு போகிறாரு. செந்தில பார்த்து வெளில கூட்டிகிட்டு வந்து பேசுகிறாரு. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி ராஜோட அண்ணா வந்து அப்பாவை அடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவனை சும்மா விடக்கூடாது, எங்கே இருந்தாலும் அவனை தேடி போய் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து கதிரோட மாமா அங்கே வராரு. என்னடா நடந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களா, இதை பெரிய பிரச்சனையாக்காதீங்க, விட்டுருங்க, ஏன்னா கல்யாணம் வர இருக்குது, சொல்கிற சூதானமாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் பேச்சை கேட்காம கதிரும் செந்திலும் வந்து ராஜோட அண்ணனை தேடிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்து சரவணன் வந்து தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு பேசணும்னு தோணுது, பேசாமல் வச்சிடுறாரு. மிஸ்டு காலை பார்த்துட்டு தங்கமயில் திருப்பி அவர் கால் பண்ணி பேசுகிறாங்க. எங்கே இருக்கீங்க என்னன்னு கேட்குறாங்க. நான் வேலை செய்கிற இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. நானும் அந்த ஏரியாவுக்கு தான் என் ஃப்ரெண்டை பார்க்க வரேன் தங்கமயில் சொல்கிறாங்க. பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயில கேட்குறாங்க. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா வந்து என்ன இது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அவர் பார்க்க முடியுமா கேட்டார், நானும் வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி நான் கொழுக்கட்டை செஞ்சு தரேன், எடுத்துகிட்டு போய் மாப்பிள்ளை கிட்ட கூட அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அடுத்த சீனில் தங்கமயில் வந்து சரவணனை தேடிட்டு கடைக்கு வந்துடுறாங்க. அவங்கள பார்த்துட்டு சரவணன் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு. எப்படிங்க கரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நீங்கள் சொன்னதை வச்சு குத்து மதிப்பாக நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வாங்க உள்ளே போகலான்னு கூப்பிட்றாரு. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டு, நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்றது எனக்கு பிடிக்கல, நீங்கள் வா போன்னு கூப்பிட்டா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் இனிமேல் உன்னை வா போன்னு கூப்பிட்றேன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் வேலை செய்கிறவங்களாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. இதான் நான் வேலை செய்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. கொழுக்கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என்னை பார்த்து கொழுக்கட்டைன்னு சொல்கிறீங்க, அப்படியே தெரியுது என்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. இல்லைங்க அம்மா கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து விட்டாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.